Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தெலுங்கு படமாக எடுக்கப்பட்ட புஷ்பா படம் தெலுங்கு தவிர தமிழிலும் இந்தியிலும் செம கலெக்ஷன் அள்ளியது. அந்த ருசியில் அதை விடவும் இன்னும் பிரம்மாண்டமாக கிராண்டாக புஷ்பா டூவை தந்திருக்கிறார் டைரக்டர் சுகுமார். தமிழில் இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் எட்நூறுக்கும் மேற்பட்ட தேட்டர்களில் ரிலீஸ் செய்திருக்கிறது. பரபரப்பான ஆக்ஷன் படம் இது. ஆக்ஷனுக்கு சமமாக சென்டிமெண்ட் காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. சென்டிமெண்ட் காட்சிகளின் டச்சிங்கால் ஆக்ஷன் காட்சிகளுக்கு பயங்கர வரவேற்பு. அல்லு அர்ஜுனின் ராஜ்யம்தான் படம் முழுக்க தூள் பறத்துகிறார். செம்மர கடத்தல் மன்னனான புஷ்பா ஜப்பான் வரை தனது வியாபாரத்தை விஸ்தரிக்கிறார். புஷ்பா ஒன்னில் அவமானப்படுத்தப்பட்ட பன்வார் சிங் தம்பியின் மரணத்திற்கு பழி தீர்க்க நினைக்கும் தாட்சாயினி, இவர்கள் இருவரும் புஷ்பா இரண்டு படத்திலும் முக்கிய கேரக்டர்களாக உள்ளே கொண்டு வந்து விட்டார் இயக்குனர் சுகுமார். ஊரே மதிக்கும் புஷ்பாவை அண்ணன் மதிக்கவில்லை, அவமானப்படுத்துகிறார். முதலமைச்சரையே தன்னால் நியமிக்க முடியும் என்கிற வல்லமை படைத்த புஷ்பா அண்ணன் தன்னை அவமானப்படுத்தியதால் நொறுங்கி போகிறார். அதே அண்ணனின் மகளை ஒரு கூட்டம் கடத்தி சென்று புஷ்பாவிடம் பேரம் பேசும்போது அவர்கள் இருக்கும் தீவுக்கு ஹெலிகாப்டரில் சென்று அண்ணன் மகளை மீட்க முயற்சிக்கையில் படுபயங்கர அவமானப்படுத்தப்படுகிறார். அவரது கைகால்கள் கட்டப்பட்ட நிலையில் அதிக அடி உதைப்பட்டு பிறகு வெகுண்டு எழுகிறார். கைகால்கள் கட்டப்பட்டிருக்கும் நிலையில் பறந்து பறந்து அடிப்பது நாம் பார்ப்பது விட்டலாச்சாரியா படமா என்கிற சந்தேகத்தை கிளப்புகிறது. முதல் பாகத்தை விட இரண்டாம் பாகத்தில் ராஷ்மிகா மந்தனாவுக்கு முக்கியத்துவம் அதிகம். ரொமான்ஸ் சென்டிமெண்டில் அசத்துகிறார். கிஸ்கு பாடலில் கவர்ச்சி நடனம் ஆடும் அழகான sreeleela கவர்ச்சியில் மிரட்டுகிறார். ஃபகத் ஃபாசில் வந்தாலே அவரது வித்தியாசமான நடிப்பை எதிர்பார்க்க ஆரம்பித்து விட்டனர் ரசிகர்கள். அதை இதில் பூர்த்தி செய்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.